தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
23 வயதுக்குட்பட்டோருக்கான கழகங்களுக்கு இடையிலான முதல் தர 3 நாள் கிரிக்கெட் போட்டியின் சாம்பியன் கிண்ணத்தை தமிழ் யூனியன் கழகம் சுவீகரித்துள்ளது. கொழும்பு ஆர் பிரேமதாசா மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தமிழ் யூனியன் மற்றும் மூவர்ஸ் கழக அணிகள் மோதின. முதலில் துடுப்படுத்தாடிய தமிழ் யூனியன் அணி 223 ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய மூவர்ஸ் அணியினால் 181 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. மீண்டும் துடுப்படுத்தாட களமிறங்கிய தமிழ் யூனியன் அணி தனது இரண்டாம் இன்னிங்ஸில் 442 ஓட்டங்களை குவித்தது. ருமேஷ் புத்திகா மற்றும் மதிக பெரேரா ஆகியோர் சதம் அடித்து அணிக்கு வலு சேர்த்தனர். எவ்வாறாயினும் 484 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய மூவர்ஸ் அணி இரண்டாம் இன்னிங்ஸில் 227 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவிக்கொண்டது. மூவர்ஸ் அணியை 257 ஓட்டங்களால் வெற்றி கொண்டதன் மூலம் 23 வயதிற்குட்பட்டோருக்கான கழகங்களுக்கு இடையிலான முதல் தர 3 நாள் கிரிக்கெட் போட்டியின் சாம்பியன் கிண்ணத்தை தமிழ் யூனியன் கழகம் சுவீகரித்துள்ளது.